ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்கள் காலால் வந்து கல் வந்து முகூர்த்தம் பண்ணியாச்சு. அதுவும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கல் முகு கல் வந்து முகூர்த்தம் பண்ணி நாளைக்கு தான் வந்து அடுக்குறாங்க. ஆனால் இன்றைக்கி தான் நாங்கள் அடுக்கிறதுன்னு சொல்லியிருந்தோம். ஆனால் அவங்க நாளைக்கு அடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. பார்த்தீங்கன்னா நல்லபடியாக வந்து கல் வந்து முகூர்த்தம் பண்ணிட்டு வந்தாச்சு. அது பார்த்தீங்கன்னா காலையிலே ஏழரை டு எட்டு மணி வச்சதுனால காலையிலே நேரத்தில் போய் சாமி கும்பிட்டுட்டு வந்தாச்சு. கல் எடுக்கிற வீடியோ வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
நீங்கள் நடுங்க.
என்ன
போ பிரியா.
மோகையில் ஒன்று
வாழைப்பழம்
நீ வைய இல்லை
இதுக்குள்ளே செட்டு அந்த மாதிரி தூக்கி வச்சிடணும். வெளியில் கொட்டி வைக்கணும்.
நமக்கு
தான் டெய்லி சாமி கும்பிடணும். கும்பிட்டா தெரியும்.
நம்ம அப்போ கும்பிட்டதுல வேலை அப்போ கும்பிட்டது.
ஏழு வருங்களா?
ரெண்டு மூணு காலம் வாங்க வாங்க
போடப்பா.
சாமான்
வருவா.
அதை ரெடி பண்ணுவோம். வாழைப்பழம் வெற்றி தெரியும். தேங்காய்
குழந்தை பண்ணக்கூடாதுல்லண்ணா.
லைட்டு விடுங்க. அதனால ஒன்றும் இல்லை. எல்லாம் எல்லாத்தையும் உடச்சி வச்சுட்டு வரலாம். சதற்கு அடிக்க கூடாது. எல்லாத்தையும்
அது எப்படி இங்கே இங்கே மஞ்சள் பொடி மஞ்சள் பொடி
சந்தனம் சந்தனம்.
டேய் வா பிரியா.
சாமி கும்பிடு, சாமி
எல்லாம் போட்டு அழகாக வச்சிருக்கலாம்.
கேமரா டிஸ்பிளே அப்படி தான் இருக்கும். கேமரா நல்லா தான் இருக்கும். ஆக்குனா
பிரியா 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 மாமா.
சரி வேண்டாம் வேண்டாம்.
ஏன் புள்ளைய புள்ளைய அழுவ வைக்காதீங்க புள்ளைய.
சரி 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 சரி.
அங்க ஒரு ருத்ரான ருத்ரான
விடுங்க விடுங்க புள்ளைய விடுங்க புள்ளைய விடுங்க புள்ளைய விடுங்க. ஆமா என்னன்னு மாமா சிரிக்கிறதே இல்லையா?
சிரிப்பு பாரு.
முகத்தெல்லாம் பண்ணியாச்சு, சாயம் கும்பிட்டாச்சு. அவ்வளோ
பொட்டு குறைச்சல்ல.
குறைச்சல்ல.
ம்
எட்டு தான் ஆகுது.
எட்டு தான் ஆகுது.
சொல்லுமா எல்லாரும் காய சொல்லுமா, காய சொல்லுமா, எல்லாருக்கும் எல்லாரும் காய சொல்லு. முகூர்த்தம் பண்ணியாச்சு, அதையே காலை எடுக்க போகிறோம்.
ஹாய்
சொல்லுமா, காய சொல்லுமா.
ம் மேடம் அழுவ வச்சுட்டீங்கல்ல, அதனால் அவங்க சோகத்தில் இருக்காங்க. அழுவ வச்சானே.
இப்போதான் பார்த்தீங்கன்னா காலாவுக்கு போய் கல்லெடுக்கிறதுக்கு போய் முகூர்த்தம் பண்ணிட்டு வந்தோம். முகூர்த்தம் அது பார்த்தீங்கன்னா காலையில் ஏழரை டு எட்டு மணிக்கு வச்சுருந்தோம் நல்ல நேரம். அதனால் ஏழரை மணிக்கெல்லாம் நாங்கள் முகூர்த்தம்லாம் பண்ணிட்டு வந்தாச்சு. காலையில் சீக்கிரம் வச்சதுனால அமலாக்கா அனிதாக்கால வர முடியல, இனிமேல் தான் வர்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் வந்த உடனே வந்து டீ போட்டு குடிச்சிட்டு அம்மா அப்பா வந்திருந்தாங்க. அதனால வந்து டீ போட்டு குடிச்சிட்டு குடுக்குப்பா.
அமுலு டீ குடிக்கிறாங்களா அமுலு?
என்ன ஆச்சுன்னா இப்பதான் பாக்குறேன், ரெண்டு கணத்துலயே பாப்பாவுக்கு வந்து பொட்டு இருக்கு.
அங்கே வச்சு விட்டாங்களாங்க.
ஆ, சந்தனம் வச்சு கண்மை மை
நான் தான் கண்மை ரெண்டு கண்ணத்துல வச்சு விட்டேன்.
போட்டோக்கெல்லாம் நல்லா பர்ஃபெக்டா வந்து போஸ்ட் கொடுத்துறாங்க மேடம்.
ஆனா எவ்வளவு கேவலமா இருந்தாலும் அந்த போஸுக்கு
போஸ்ட் குறைச்ச கிடையாது.